செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தந்தை பெரியார் மற்றும் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் மாவட்ட தலைவர் மின்னல்குமார் தலைமையில் பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே தந்தை பெரியார் மற்றும் புரட்சித் தலைவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பல்லாவரம் சுரங்கப்பாதை அருகே தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் மற்றும் தொகுதி ஒன்றிய பகுதி வட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தளபதி தளபதி தந்தை பெரியாரின் புகழ், பெண்கள் முன்னேற்றம் தந்த நாயகரின் தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ்.
எல்லாம் எடுத்துட்டோம். ஃபுட்டேஜ்ல வரலன்னா ஸ்கேலுங்கன்னு சொல்லியிருக்கு எத்தனை வாட்டினாலும்.
புகழ் பகுத்தறிவின் மகளும் தந்தை பெரியாரின் புகழ். தளபதி தளபதி தளபதி.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, உள்ள போங்க. செப்பல் கட்டு போடுங்க. போங்க போங்க, உள்ள போங்க, முன்னாடி போங்க. அப்படியே ஒரு ஒரு ஆளா போட்டு போங்க. நீங்க
சீக்கிரம் சீக்கிரமா. புகழ் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், பொன்பலட்சமல் எம்ஜிஆரின் புகழ். தளபதி தளபதி தளபதி. புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ். தளபதி தளபதி.
நான் அப்படியே எல்லாம் ஒரு
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி தளபதி.
ஓகேண்ணா.
மாலை பிடிங்க, மாலை பிடிங்க.
பாட்டாளி செங்கல்பட்டு.
போடுங்க போடுங்க, பூ போடுங்க.
சரி.